வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலை திருத்தம் குறித்து வெளியான புதிய அறிவிப்பு. யாழ் மாநகர சபையில் முதல் இஸ்லாமிய பெண் பிரதிநிதி நியமனம். இலங்கை மக்களுக்கு அனுர கொடுக்க போகும் 10,000 ரூபாய் வெளியான உண்மைத்தன்மை. இன்று முதல் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். யாழில் இளைஞன் அதிரடி கைது. கோர விபத்தில் சிக்கிய தம்பதி தமிழ் பெண் உயிரிழப்பு. எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான முக்கிய அறிவிப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். வீட்டுக்குள் கொலை செய்யப்பட்ட தந்தை, தப்பியோடிய 19 வயது மகள். மாதாந்தர எரிபொருள் விலை திருத்தத்திற்கு ஏற்ப இன்று மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ள எரிபொருள் விலை திருத்தம் குறித்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. இந்த முறை மாதாந்தர எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி லங்கா ஓட்டோ டீசல் ஒரு லிட்டர் விலை 274 ரூபாவாகவும், லங்கா சூப்பர் டீசல் ஒரு லிட்டரின் விலை 325 ரூபாவாகவும் உள்ளது. 95 ஒக்டேன் ஒரு லிட்டரின் விலை 341 ரூபாவாகவும், 92 ஒக்டேன் ஒரு லிட்டரின் விலை 293 ரூபாவாகவும் உள்ளது. இதேபோல் மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை 178 ரூபாவாக மாற்றமின்றி காணப்படுகிறது. யாழ்ப்பாண மாநகர சபைக்கான முதல் பெண் பிரதிநிதியாக சகோதரி பாத்திமா ரிஸ்லா ஆசிரியை நியமிக்கப்பட்டுள்ளார். நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாநகர சபை தேர்தலில் பட்டியல் வேட்பாளராக இடம்பெற்ற ஆசிரியை பாத்திமா ரிஸ்லா அவர்களை இலங்கை தமிழரசு கட்சி தமது நியமன உறுப்பினராக நியமித்துள்ளது. இந்த நியமனத்தை உறுதிப்படுத்தும் வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வறிய மக்களுக்கு தலா 10,000 ரூபாய் வழங்குவதாக வெளியான தகவல் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விளக்கம் அளித்துள்ளது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில், உலக வங்கியுடன் இணைந்து 10,000 ரூபாய் பணத்தினை ஜனாதிபதி வழங்க உள்ளதாக சமூக ஊடகங்களில் தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. எனினும் இந்த செய்திகளில் எவ்வித உண்மையும் கிடையாது என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. பொதுமக்களை பிழையாக வழிநடத்தவும் அரசாங்கத்தை அசௌகரியத்திற்கு உள்ளாக்கவும் இவ்வாறு போலி பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த கொடுப்பனவு தொடர்பிலான மேலதிக விவரங்கள் உள்ளடங்கிய இணைய இணைப்பு பற்றிய விவரங்களும் பதிவிடப்பட்டிருந்தது. எனினும் இந்த லிங்குகளில் எந்த கொடுப்பனவு தொகை பற்றிய விவரங்கள் கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் படிப்படியாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் கஞ்சாவுடன் 38 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புன்னாலைக்கட்டுவன் வடக்கு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அவரிடமிருந்து 60 கிராம் கஞ்சா மீட்கப்பட்டது. காவல்துறை விசேட அதிரடிப்படையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ரத்னபுரி கலாவன பகுதியில் சில நாட்களுக்கு முன்பு மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட ஒருவரின் சடலம் வீட்டிற்குள் இருந்து கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் நாவலகந்த ஹெட்டிஹந்தவத்த பகுதியில் வசிக்கும் 68 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நபரின் மனைவி வேலைக்காக வெளிநாடு சென்றுள்ளதாகவும் ஒரு மகள் திருமணமாகி தனியாக வசித்து வருவதாகவும் அவர் தனது 19 வயது மகளுடன் வீட்டில் வசித்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. 19 வயது மகள் தற்போது வீட்டிலிருந்து காணாமற் போயுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த யுவதி தனியார் பயிற்சி நிறுவனத்தில் செவிலியராக பயிற்சி பெற்று வந்துள்ளார். மேலும் அவரை திருமணம் செய்யவிருந்த இளைஞன் சுமார் 2 நாட்களாக அவருடைய தொலைபேசிக்கு அழைப்பு மேற்கொண்ட போதிலும் அதற்கு பதிலளிக்கவில்லை. இதனால் காதலியை தேடி இளைஞன் அவருடைய வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு வீட்டிலிருந்து கடுமையான துர்நாற்றம் வீசியதனால் அந்த இளைஞன் சுற்றியுள்ள மக்களுக்கு இது குறித்து தகவல் அளித்தார். பின்னர் இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் நடத்திய தேடுதலின் போது உயிரிழந்த நபரின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. அந்த நபர் தூங்கிக் கொண்டிருந்த போது கூர்மையான ஆயுதத்தால் கழுத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய அந்த நபரை மகள் கொலை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் காணாமற் போன மகளை கண்டுபிடிக்க கலாவன போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஹம்பாந்தோட்டையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற தனியார் பேருந்து ஒன்று தம்பதியினர் பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் மனைவி ஸ்தலத்தில் உயிரிழந்துள்ளார். பேருவலையில் இருந்து களுத்துறை நோக்கி இன்று காலை மோட்டார் சைக்கிளில் தம்பதியினர் பயணித்துள்ளனர். அதே திசையில் பயணித்த பேருந்து மோட்டார் சைக்கிளில் மோதியதில் பெண்ணின் தலை முன் இடது சக்கரத்தில் கீழ் நசுங்கியதாகவும் போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் கணவர் படுகாயமடைந்ததாகவும் பயாகல போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் உயிரிழந்தவர் மகாவில மகாவத்த ஹபுருகல பகுதியைச் சேர்ந்த சீனா சுசிலாவதி என்ற பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் விபத்து தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜூன் மாதத்தில் தங்களது எரிவாயு விலையில் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லாப்ஸ் எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. மாதாந்த எரிவாயு விலை திருத்தத்தின்படி மேற்கொள்ளப்படும் எரிவாயு விலை திருத்தம் இம்மாதம் மேற்கொள்ளப்படாது என நிறுவனத்தின் தலைவர் நிரோஷன் பீரிஸ் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி தற்போது நடைமுறையில் இருக்கும் விலையின் அடிப்படையிலேயே இம்மாதமும் லாப்ஸ் எரிவாயு விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திலும் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என நேற்றைய தினம் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மின்சார கட்டணத்தை 20% வரையில் குறைப்பதற்கான வழி இருப்பதாக மின்சார நுகர்வோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சஞ்சீவ தம்மிக தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்சார சபை கடந்த 2023ஆம் ஆண்டு 57 பில்லியன் ரூபாவையும் 2024ஆம் ஆண்டு 144 பில்லியன் ரூபாவையும் லாபமாக ஈட்டியது. இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் 22% கட்டண குறைப்பை தொடர்ந்து இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபையின் 200 பில்லியன் ரூபாவில் இருந்து 51 பில்லியன் ரூபாவை 6 மாத கால பகுதிக்கு பயன்படுத்த அனுமதித்தது. எனினும் 18 பில்லியன் ரூபாவை மாத்திரமே மின்சார சபை பயன்படுத்திய போதிலும் சுமார் 183 பில்லியன் ரூபாய் மீதம் உள்ளது. இந்த நிலையில் எதற்காக மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எரிபொருள் விலை திருத்தம் குறித்து வெளியான புதிய அறிவிப்பு. யாழ் மாநகர சபையில் முதல் இஸ்லாமிய பெண் பிரதிநிதி நியமனம். இலங்கை மக்களுக்கு அனுர கொடுக்க போகும் 10,000 ரூபாய் வெளியான உண்மைத்தன்மை. இன்று முதல் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். யாழில் இளைஞன் அதிரடி கைது. கோர விபத்தில் சிக்கிய தம்பதி தமிழ் பெண் உயிரிழப்பு. எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான முக்கிய அறிவிப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.